நத்தைக்கு ஃபெங்கல் பிடிக்காதோ? பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு புதிய ஒரு இடத்தை வந்து க்ளீன் பண்ணி அதில் வந்து கீரை விதைகள் போடலாம்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் நிறைய மிளகாய் செடிகள் எனக்கு சின்ன சின்ன விதைச்சு வந்திருக்குது. அந்த செடிகளையும் நடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் தேட வேணும். அதுக்காக நான் அந்த இடத்தை துப்புரவு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, இப்போ அந்த இடம் எதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். முதல்ல அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி முதல் பாருங்க. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடத்தை தான் நான் துப்புரவு செய்ய போகிறேன். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பூச்செடிகளை நான் வந்து அழிக்க போகிறது இல்லை. ஏற்கனவே கொஞ்சம் தேவையில்லாத புல்லுகள் எல்லாத்தையும் அகற்றிட்டேன். ஆனால் இதில் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வருமோ வராதோன்றதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் இங்கே இதில் வந்து முள்ளங்கி கன்றுகள் எல்லாம் வச்சேனான் பாருங்கோ, எல்லாம் அழிஞ்ச நிலையில தான் இருக்குது. திருப்ப வருமா வராதான்றதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் பீட்ரூட் கன்றுகளும் இப்போ புதுசு புதுசாக நான் நட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கோ, பீட்ரூட் கன்றுகள் எல்லாம் புதுசு புதுசாக நட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த முள்ளங்கி வந்து முற்றா வேரில் இருந்து அழுகி இல்லை, மேலால் கடித்து கடித்து நத்தை தான் சாப்பிட்டு இருக்குது. இதுக்குள்ளே ஏற்கனவே நிறைய நத்தைகளையும் கண்டு நான் இந்தபடியாக இந்த நிலத்தை வந்து வடிவாக பண்படுத்திட்டு நத்தைகள் வராமல் அதுக்கான பியோ உரங்களை போட்டு நத்தைகளை இல்லாமல் ஆக்கி போட்டு இதில் கொஞ்சம் கீரையும் மற்றது மிளகாய் செடிகளையும் நடுவோம்ண்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏனென்றால் ஏற்கனவே நான் வெங்காயம் அந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மூளைக்குள்ளே வெங்காயம் வச்சு பார்த்தேன்னா நல்லா வருது. ஆனால் மற்ற கன்றுகள் வரையில. இந்தபடியாக முடிஞ்ச அளவு நான் முயற்சி செய்து பார்க்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த முள்ளங்கி வந்து நல்ல வடிவாக வந்திருக்குது. ஆனால் அதை வந்து நத்தை கடித்து சாப்பிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இதில் எல்லாம் நத்தை கடித்து சாப்பிட்டுருக்கு. வேறு விதைகள் எல்லாம் இதுக்குள்ளே போட்டேன் நான், ஆனால் வரையில்லை. ஆனால் அந்த ஃபெங்கல் கண்டு வந்து நத்தைகள் வந்து தாக்கே இல்லை, நல்லா அழகாக வருகுது. நான் நினைக்கிறேன் நத்தைக்கு ஃபெங்கல் பிடிக்காதோ, பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்தபடியாக ஃபெங்கல் எல்லாம் நல்லா அழகாக வருகுது. இன்றைக்கு வேலை வந்து இந்த இடத்த வடிவாக துப்புரவாக்கி இதில் கீரையும் சின்ன சின்ன மிளகாய் கன்றுகளும் நாட்டுறதான். என்னபடியாக அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் படிப்படியாக காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலமெல்லாம் நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. புல்லுகள் எல்லாம் அகற்றியாச்சு. பூக்கண்டுகள், பூக்கிற கண்டுகள் மட்டும்தான் விட்டிருக்கிறேன். இதுக்குள்ள தான் நான் கீரை விதைக்க போகிறேன். ஏற்கனவே நான் கீரை விதைச்சு அதை அறுவடை செய்து அறுவடையாக ஒரு காணொலியையும் போட்டிருந்தேன் நான். மற்றது அந்த கீரையை எப்படி சுவையாக சமைச்சு சாப்பிட்டதுன்னு சொல்லியும் உங்களுக்கு நான் காணொலியாக தந்திருக்கிறேன். அநேகமான ஆட்கள் பார்த்துருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரையை தான் நான் விதைக்க போகிறேன். இதே மாதிரி உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல காணொலியை தர்றதுக்கு நான் காத்திருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை வளர்ந்தோடனே உங்களுக்கு அதனுடைய வளர்ச்சியையும் அதை அறுவடை செய்கிறதையும் எப்படியெல்லாம் சமைக்கிறோம், எப்படியெல்லாம் மற்றவைகளுக்கு கொடுத்து உதவுறோம்ன்றதெல்லாம் உங்களுக்கு காணொலி மூலம் நான் தர்றதுக்காக காத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை விதைகள் எல்லாம் விதைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். கீரை வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு என்றது உங்களுக்கு தெரியும். அதில் கூடுதலான அக்கறை எடுத்திருக்கிறேன். என்ன அடிக்கடி கீரை காணொலியாக வருதுன்னு யோசிக்காதீங்கோ. ஆரோக்கியமாக இருந்தால் அதில் அதிக நாட்டம் கொள்வது என்னுடைய பழக்கமாக இருக்குது. ரெண்டபடியாக நான் வந்து கீரையை வந்து கூடுதலாக விரும்பி விதைச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் கீரையை வந்து என்னுடைய பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு நல்ல காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.